அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிலிருந்து இந்த ஆம்பளை ஒரு அளவா ஆடினாலும் அவங்களாச்சும் போதைய போட்டுட்டு ஆடுறாங்க. இந்த பொம்பளை ஆடுற ஆட்டத்திற்கே ஓவரா பித்து பிடிச்சி பைத்தியமா அலைஞ்சு ஆடிக்கிருக்காங்க. அதுல பல ரகம் அடங்க போதும். அதுலயும் தன்னைத்தானே அழிக்கிறதுக்கும் இன்னொரு ஆளா அழிக்கிறதுக்கும் தயாராகி தான் இந்த விஜய் ரசிகர்களாகிய தொண்டர்களும் தயாராயிட்டாங்க. புள்ள சத்தா செத்துட்டு போறேன், விஜய் அவர்களை பார்த்துட்டா பார்த்ததுல எனக்கு பெருமைதான் அப்படின்னு அப்படி ஒரு வீர தாய் பெண்மை இன்னையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் இன்னொரு பெண்மணி, எனக்கு வேலையா மயிரா போச்சு, எனக்கு வேலை போனாலும் பரவாயில்ல, என் குடும்பம் புருஷன் பிள்ளை ஊட்டி போனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்கேன், விஜய் அவர்கள் கூட்டத்துல வந்து சாகிறதுக்காண்டியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற இப்படி ஒரு வீர பெண்மணியை பார்த்துருக்கோம். இன்னொரு வீர பெண்மணி, எனக்கு ஓட்டே இல்லை, ஆனா எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஓட்டு இருக்கு, அவங்க விஜய் அவர்கள் ஓட்டு போடலன்னா விஷத்தை வச்சு கொன்றுவேண்டு அப்படி ஒரு பெண்மணியும் பார்த்திருக்கோம். இப்படி பல ரகத்தை பார்த்திருக்கோம். ஒரு ரகம் புதுசா வந்து இறக்கிருக்காங்க. அந்த வீர பெண்மணி யாருன்னு பார்த்தோம்னா, தவெக கட்சியில மாவட்ட செயலாளராக ஆக போறேன்னு அந்த கனவுலயே வாழ்ந்துகிட்டு இருந்த அஜிதா அவர்களுடைய அந்த முயற்சி என்னன்னு பார்த்தோம்னா தற்கொலை முயற்சி. தன்னைத்தானே மாச்சிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அவங்க எடுத்திருக்காங்க. இந்த முயற்சி எதுக்குண்டா, விஜய் அவர்களோட கவனத்தை ஈர்த்து தன்னை எப்படியாச்சும் மறுபடியும் என் கட்சியில சேர்த்துக்குருவாங்கன்னு அந்த நினைப்பிலேயே அவங்க அந்த முடிவுக்கு தயாராகிருக்காங்க. தெரியாம தான் கேட்கிறோம் அஜிதா அவர்கள், சப்போஸ் நீங்க உயிரை மாச்சிக்கிறதுக்கு விட்டீங்க, தப்பி தவறி உங்களுக்கு ஏதோ பாதிப்பு ஆயிடுச்சுண்டா, ஆகல நல்லபடியா மீண்டு வரணும், உங்களுக்கு ஆயிடுச்சுண்டா உங்க குடும்பத்தை யாரு பார்ப்பாங்க? உயிரை மாச்சிக்கிற அளவுக்கு தலை போற காரியம் என்ன நடந்துச்சு அஜிதா அவர்களே? தெரியாம தான் கேட்கிறோம். உங்க உயிர் போனா உங்க குடும்பத்தினருக்கு தான் பாதிப்பு. விஜய் அவர்கள் கார் முன்னாடி போய் விழுந்து மறியல் போராட்டம் பண்ணீங்க, அப்பயும் விஜய் அவர்கள் உங்களை கண்டுக்கறல. அவங்க வீட்டு முன்னாடி போய் உட்காந்து தர்ணா போராட்டம் பண்ணீங்க, அப்பயும் உங்களை கண்டுக்கறல. அஜிதா அவர்களே, தமிழ்நாட்டு பெண்களே, விஜய் ரசிகர்களே, தவெக தொண்டர்களே, நீங்க மறந்துட்டீங்க எப்பேற்பட்ட ஒரு தலைவனா நம்ம பின்னோக்கி போறோம்னு. கரூர்ல 41 பேரை கொன்னுட்டு பின்னங்காலு புடையில அடிக்கிற மாதிரி போனவர் தான் விஜய் அவர்கள். அப்பேற்பட்ட தலைவன் கீழே நீங்க இருந்துகிட்டு உங்க உயிரெல்லாம் மாய்ச்சிக்கிட்டா ஒரு மயிரா கூட மதிக்க மாட்டாங்க விஜய் அவர்கள். இதே உண்மை. இப்ப எங்க போயிருக்காங்க? மலேசியாவுக்கு போயிருப்பாங்க. உங்களை யாராச்சும் கேட்டாங்களா? இல்ல வருத்தம் தெரிவிச்சாங்களா? இல்ல உங்களை வந்து சந்திச்சாங்களா? இந்த மாதிரி உயிரை மாய்ச்சிக்கிட்டாங்களே வருத்தம் தெரிவிக்கணும்னு ஏதாச்சும் சொன்னாங்களா? வருத்தம் தெரிவிக்க மாட்டாங்க விஜய் அவர்கள். அவங்களுக்கு புதுசு கிடையாது. மனிதன் பணத்து மேல ஏறி வந்து தான் அரசியலே பண்ணிக்கிருக்காங்க. விஜய் அவர்கள் பத்தி இன்னொன்னு குறிப்பிடணும். தமிழ்நாட்டு இந்த ரசிகர்கள், விஜய் ரசிகர்களே நீங்க கேட்டுக்கோங்க. பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் எங்க கொள்கையா அதேன்றாங்க. பெரியாரு சாதி ஒழிப்புக்காக வேண்டி பேசுனாங்க அப்படின்றாங்க. அப்புறம் அம்பேத்கரை கொள்கை தலைவராகவும் வச்சிருக்காங்க. இப்படி சொல்றவங்க அவங்க கட்சி உறுப்பினர் அந்த அட்டையில சாதியை குறிப்பிடணும் அப்படின்ட்டு அதுக்கும் ஒரு சாதிக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட தலைவனுக்கு எல்லாம் நீங்க இருக்கீங்க? தமிழ்நாட்டு மக்களை யோசிக்கணும். அவங்களுக்கு தேவை சாதி அங்க ஈடுபாடு இருக்கணும். பல கோடி ரூபாய் செலவழிச்சா தான் கட்சி உறுப்பினராகவே அவங்க சேர்த்துக்கிறாங்க, பதவியும் கொடுக்குறாங்க. கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே, தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே சாதி பாக்குறாங்க. பணம் புழக்கம் எக்கச்சக்கமா அங்க புழங்குது. எப்பேற்பட்ட தலைவன் கீழே நீங்க வர்றதுக்கு துடிக்கிறீங்க, உங்க உயிரை மாச்சுக்கிறதுக்கு தயாராயிருக்கீங்க. இந்த மாதிரியான சம்பவத்தெல்லாம் பாக்குறப்ப ஒரு பக்கம் நமக்கு சிரிப்பாவும் இருக்கு, வருத்தமாவும் இருக்கு. எந்த மாதிரி பைத்தியக்கார கூட்டத்தை அந்த விஜய் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு. அந்த காலத்துல நம்ம அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்கள் அவங்க படைக்கு கீழே செயல்பட்டவங்க தான் குயிலி அவர்கள்.
நம்ம ஆத்தா குயிலி அவர்கள் உயிர் தியாகத்துக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. வெள்ளையர்கிட்டருந்து தன் நாட்டை மீட்டெடுக்கணும். நம்ம ராணி அவர்கள் இவ்வளோ படையை திரட்டி வந்து நின்றுருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம இந்த முடிவு எடுக்காட்டி நம்ம நாட்டை மீட்டெடுக்க முடியாது, இவ்வளோ படையை பின்வாங்க வேண்டியது இருக்கும், நம்ம தோத்துருவோம் அப்படின்னு சொல்லி தன்னிச்சையா உடனுக்குடனே முடிவு எடுத்ததே தன் உடலவே ஆயுதமா மாத்தி உயிரை சொச்சமாக்கி வீரத்தோட அந்த ஆயுத கிடங்கை அழிச்சிருப்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, வீரம் இருக்கு, பெருமை இருக்கு. அதே வீரமும் விவேகமும் கொஞ்சம் கூட குறையாமல் ஈழ தலைவர் நம்ம பிரபாகரன் அவர்கள் படைக்கு கீழே பெண் கரும்புலியாக செயல்பட்டவங்க தான் அங்கயற்கண்ணி அவர்கள். அந்த அக்கா தன் உடலை ஆயுதமாக்கி இதே தன் இனத்தை விடுதலைக்காண்டி, நான் நாட்டுக்காண்டி, உரிமைக்காண்டி ஆயுதமா தன் உடலை மாத்தி கடலுக்கு நடுவுல போய் அந்த ஆயுத கப்பலை போய் தகர்த்தெறிஞ்சாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, வீரம் இருக்கு, தன் நாட்டு விடுதலைக்கு ஒரு பேர் இருக்கு, அதுக்கு ஒரு உயிர் தியாகத்துக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. இந்த மாதிரியான வீர பெண்மணிகளை கொண்டதுதான் நம்ம தமிழ்நாடு. இப்படி தமிழ்நாட்டு பெண்களை இப்போ உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கீழே தளபதியாகவும் தலைவனாகவும் வந்து அமையறவங்க தான் யாரு? நடிகர் விஜய் அவர்கள். விஜய் அவருக்காண்டி நான் தற்கொலை பண்ணிக்கிறது, நான் செத்தாலும் பரவாயில்லன்றது, கூட்டத்தில் சாகிறதுக்காண்டி வந்தேன்றது, ஓட்டு போடலைன்றா எங்கள் குடும்பத்தில் எல்லாத்தையும் விஷம் வச்சு கொல்லுவேன்றது, எப்படியே தற்கொலை உருவாக்கி வச்சிருக்காங்க. எந்த மாதிரி மானம் கெட்டு போய் நம்ம பெண்கள் அசிங்கப்பட்டு போய் ஒரு நடிகன் பின்னாடி ஓடுறாங்க இவர். அந்த இப்படிலாம் நடக்கிற கூட்டத்தில் விஜய் அவர்கள் எங்கே போயிருக்காங்க? தன் இசையை வெளியிட்ட விழாவுக்கு போயிருக்காங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்க போறாங்க.